Hello friends, welcome to Srisen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தில் நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணினா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இதை பற்றிய ஒரு சிறப்பு வீடியோ பதிவு தான் உங்களுக்கு நான் இதில் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டும் வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாடு தான் இந்த பிரதோஷ கால வழிபாடு. சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேலை தான் இந்த பிரதோஷ வேலை. நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுது. நந்தியோட இரு கொம்புகளுக்கு நடுவில் போய் நின்று நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே சிவாலயத்தில் நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் நம்ம போகக்கூடாது. நந்தியும் சிவனையும் சேர்த்து தான் நம்ம சுற்றி வந்து வழிபடணும்னு சொல்லுவாங்க. நந்திக்கும் சிவனுக்கும் இடையில் நம்ம எக்காரணத்தை கொண்டும் போகக்கூடாது. அப்படி போனோம் அப்படின்னாக்கா நமக்கு சாபம் உண்டாகும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை அப்படின்னாலும் எந்த திசை நடந்தாலும் சரிங்க, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலுமே சரி, பிரதோஷத்தன்று சிவாலயத்துக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னாக்கா அனைத்தும் நீங்கிவிடும். சனிக்கிழமையில் வர இந்த சனி மகா பிரதோஷத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவ தரிசனம் செய்தால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சிவநாமங்களை சொல்லி வழிபட்டால் சிவனின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு பிரதோஷ வழிபாடு சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை சிவ வழிபாட்டுக்குரியதாக சொல்லுறோம். திரியோதசி திதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான இந்த காலகட்டத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கிறவர்கள் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து வழிபட ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே அதுக்கு உண்டான பலன் வந்து சிவபெருமான் கொடுத்தருள்வார். பிரதோஷ விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் குறிப்பிட்ட கிழமைகளில் வரக்கூடிய விரதங் பிரதோஷ விரதம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதில் எப்படி சோமாவரம் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததோ அதை விட பல மடங்கு சிறப்பு வாய்ந்தது இந்த சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தோட மகிமை என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரதோஷங்களில் திங்கட்கிழமை வரக்கூடிய சோமாவார பிரதோஷமும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா சிவபெருமானை அந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை நம்ம பெற முடியும். சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். இப்போ இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இன்னைக்கு சனி மகா பிரதோஷம் நடக்குது. இந்த சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷம் இன்று ஏப்ரல் ஆறாம் தேதி வருது. இது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஒரு அரிதான சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி காலையில் ஏழு நாற்பத்து ஒன்று மணி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி காலை மூன்று நாற்பத்தி ஏழு மணி வரை இருக்குது இந்த திரியோதசி திதி. இதனால் ஏப்ரல் ஆறாம் தேதி நாள் முழுவதும் சனி பிரதோஷ விரதத்தை நம்ம இருக்கலாம். சனி பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெற்றியில் திருநீரை பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் இருக்கும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அதன் பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்துக்கலாம். இன்னைக்கு அபிஷேகத்துக்கு ஒரு ஐந்து பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து பல மடங்கு பெருகி கிடைக்கும். நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அந்த முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகத்துக்கு நம்ம ஐந்து பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள்லாம் நீங்கிடும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கிடும், குடும்பம் செழிப்படையும். இந்த நாளில் ஐந்து பொருட்களை சிவன் கோவிலில் நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவரின் உடல் எப்படி குளிருமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி செழிப்படையும். அதன் பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அர்ச்சனைக்கு பில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவனுக்கு அணிவிக்க தாமரை பூ வாங்கி கொடுக்கலாம். இது கேட்டது கிடைக்க நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய மலர் எது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். பொதுவாக தாமரை பூ வந்து சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்றுங்க. சிவனுக்கு தாமரை பூ படைத்து வழிபட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் சிவபெருமான். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு தாமரை மலர் படைத்து வழிபட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வேண்டியது என்ன வரம் வேண்டுறோம், எதுக்காக நம்ம இந்த சனி பிரதோஷ பிரதோஷ விரதம் நம்ம எதுக்கு இருக்கோமோ அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்க முடியாதவங்க இதில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம். இதனால் சிவனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்க முடியாட்டியும் உங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று கொடுத்துட்டு வாங்க. எல்லா பொருளும் வாங்கி கொடுக்க முடியாட்டியும் ஏதாவது ஒன்று மட்டுமாவது வாங்கி கொடுங்க. அப்படியே முடியலன்னா வில்வ இலையாவது வாங்கி சிவபெருமானுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. நந்தீஸ்வரனையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அந்த சிவபெருமானும் நந்தீஸ்வரனும் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.